Hola! Vacation to Dubai starts from rupees 29,999 only. GT Holidays.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
வராகியை பொறுத்த வரைக்கும் உக்ரமான தெய்வமான, ஆமாம், உக்ரமான தெய்வம் தான். வராகியும் சரி, காளியும் சரி, இப்போ கொற்றவையும் சரி. இப்போ இங்கே கொற்றவையை பற்றி யாருமே பேசலை. இங்கே 6 மாதத்துக்கு ஒருக்க ட்ரெண்ட் எடுத்து ஓட்டிகிட்டு இருக்காங்க பல பேர். இப்போ கொற்றவைங்கிற ஒரு விஷயத்தை இப்போ நம்ம தான் பதிவு பண்ணுறோம் முத முதல்ல. வராகியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவளை வீட்டில் வச்சு வணங்கலாம்னு கேட்டாக்க வணங்கலான்னு தான் சொல்லுவேன்.
இந்த திசையில தான் வராகி அம்மாவை வைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க.
வராகியை தொட்டவன் கெட்டதா சரித்திரம் கிடையாது. உங்களுக்கு அதை துன்பம் துயரம் எல்லாமே போகும். அந்த மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்டதாலும் சரி, பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டதாலும் சரி, ஒரு விளக்கேற்றாத வீடு சூனியமாக தான் இருக்கும். வராகியை வணங்கக்கூடாதவங்க யாருன்னு பார்த்தாக்கா, இந்த தகாத உறவில் இருக்கிறவங்க, அப்புறம் அந்த ஒரு சில வேண்டாத வேலைகளை செய்கிறவங்க, நீங்கள் வராகியை தொடாதீங்க. தொட்டால் அழிவு நிச்சயம். எந்த தெய்வம் வந்து பூசணியில் விளக்கேற்றுன்னு சொல்ல, எந்த தெய்வம் வந்து எலுமிச்சங்கையில் விளக்கேற்றுன்னு சொல்ல, எந்த தெய்வமும் வந்து தேங்காயில் விளக்கேற்றுன்னு சொல்ல. இப்போ அதுக்கு ஒரு சில விளக்கங்கள்லாம் சொல்லுவாங்க. சொன்னாங்கன்னா அதுக்கும் நான் விளக்கம் சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். நான் என்னங்கிறத நான் சொல்கிறேன். இன்றைக்கி மருதாணி செடி வாசலில் இருந்தால் என்ன பலன் தருது பல பேருக்கு தெரியுமே. முருங்கை மரம் இருக்கிற வீட்டில் குழந்தை பாக்கியம் இல்லைங்கிறதுக்கான பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு எந்த ஒருத்த மனிதனும் தன்னோட வேலையை செய்ய ஆரம்பிக்கிறானோ அவனோட வேலை தோற்று போனதா.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு வராகி சித்தர் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வராகி அன்னையின் ஆசி பலிதமாகட்டும்.
இப்போ வந்து வாராகி வந்து வீட்டில் வச்சுக்க கூடாது, வீட்டில் வச்சிருந்தா வந்து குடும்பத்துக்கே வந்து பிரச்சனையாகும், இப்படி எல்லாம் சொல்றவங்க எல்லாம் இருக்காங்க. இது உண்மைதானா?
அப்போது இது எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிற கேள்வி தான்.
பயம்,
என்னன்னா வந்து ஆமாம், பயங்கிறது எதுக்கு வருது? நம்ம சரியாக இருந்தால், நம்ம யோக்கியமாக இருந்தால், நம்ம கரெக்டாக இருந்தால் எதுக்கு பயம் வரப்போகுது? ஒன்றும் இல்லை. ஒரு தாய்ங்கிறவ எப்போ ஒரு குழந்தைய கண்டிப்பாக தப்பு பண்ணாதான் கண்டிப்பாக.
தவறு செய்யும் போது.
அப்போ வராகி எப்போ கண்டிப்பாக தப்பு பண்ணாதான் கண்டிப்பாக. அப்போ இங்கேயே அதுக்கான பதில் கிடச்சிருதா? அப்போ நம்ம யோக்கியமாக இருக்க மாட்டேன், அப்போ எனக்கான நல்லது மட்டும் நடக்கணும். அன்றைக்கி கோயிலுக்கு போனாக்கா உடனே நல்லது பண்ணிடுவாளா? அது கிடையாது. வராகியை பொறுத்த வரைக்கும் உக்ரமான தெய்வமான, ஆமாம், உக்ரமான தெய்வம் தான். வராகியும் சரி, காளியும் சரி, இப்போ கொற்றவையும் சரி. இப்போ இங்கே கொற்றவையை பற்றி யாருமே பேசலை. இங்கே 6 மாதத்துக்கு ஒருக்க ட்ரெண்ட் எடுத்து ஓட்டிகிட்டு இருக்காங்க பல பேர். இப்போ கொற்றவைங்கிற ஒரு விஷயத்தை இப்போ நம்ம தான் பதிவு பண்ணுறோம் முத முதல்ல. நீ இப்போ இது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அப்படியே டாபிக் மாற்றிடுவாங்க, கொற்றவை அப்படிங்கிற மாதிரி வந்து. எந்த ஒரு தெய்வத்தையும் தொடுறது தப்பு இல்லை. அந்த தெய்வத்தை கடைசி வரைக்கும் நம்ம கையில் எடுத்து நம்ம அதுக்கான உண்டான மற்ற விஷயத்தை நம்ம செய்கிறோமாங்கிறது தான் ஒரு முக்கியமான தாத்பரியம். இப்போ வராகியை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டில் வச்சு வணங்கலாமா இல்லை உக்ர தெய்வமா அப்படிங்கிறாங்கன்னா, கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, உன்னால் தூய அன்போட நான் நீ சரணாகதியாகி இப்போது எல்லாருக்கும் என்ன தேவை இருக்கும்? என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் கணவன் நல்லா இருக்கணும், என்ன இல்லைன்னா என் மனைவி நல்லா இருக்கணும், என் குழந்தைகள் நல்லா இருக்கணும், இல்லோட எங்களோட குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கணும், நாங்கள் நல்லபடியாக வரணும். நீ மற்றவனுக்கு கெடுதல் நினைக்காம நீ வாழ்கிறவன், இல்லை மற்றவங்களுக்கு எந்த ஒரு தீயதும் நினைக்காம வாழ்கிறவன், நீ வராகியை தொடலாம். அதில் எந்த இதுவும் கிடையாது. வராகியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவளை வீட்டில் வச்சு வணங்கலாம்னு கேட்டாக்க வணங்கலான்னு தான் சொல்லுவேன். வராகியை பொறுத்த ஒரு தாய் எப்படி வந்து ஒரு குடும்பத்தையோ ஒரு குழந்தையவோ கெடுப்பா? அதுக்கான வாய்ப்பே கிடையாது. நீங்கள் என்னோட பக்த கொடிகளுக்கு பல பேருக்கு தெரியும், வராகி சிலையை தான் நான் கொடுப்பேன். நான் வராகி சிலை தான் கொடுப்பேன். வராகியை தான் வச்சு வீட்டில்.
என்னோட அடுத்த கேள்வியும் அதாங்க. ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க சிலைகளை வைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. அதே போல வந்து இப்ப உக்ர தெய்வமாக இருக்கிறாங்க வராகி அப்படின்னும் போது வராகி சிலைகளை வீட்டுல வச்சுக்கலாமா அல்லது படங்களை வைக்கணுமா? சில திசைகள்லாம் சொல்லுவாங்க, இந்த திசையில தான் வராகி அம்மாவை வைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதை பத்தி சொல்லுங்க ஐயா.
இங்கே எல்லாமே எல்லாம் ஒரு சில விஷயத்தை விதைச்சு விட்டு போயிடுறாங்க. இப்போ வராகி சிலையை வைக்கக்கூடாது, இத்தனை அடியில் தான் வைக்கக்கூடாது, அப்படி இப்படின்னு 1000 கதை சொல்கிறாங்க. இப்போது வராகி சிலையை இப்போ நான் கொடுக்குறத தான் சொல்லலை, என்னோடய பக்த கோடிகள் அனைவருக்கும் நான் என்ன கொடுப்பேன்னா வராகி சிலை தான் கொடுப்பேன். இப்போது இன்றைக்கி இருக்க சென்னை நகரமாக இருந்தாலும் சரி, மற்ற நகரமாக இருந்தாலும் சரி, இருக்கிறதுக்கு இடம் இல்லாமலே அவன் சுற்றிட்டு இருக்கான். இன்னொன்று 10க்கு 10 ரூமில் இருப்பான். இப்போ ஒரு வசதியான வாய்ப்பு இருக்கிறவங்க சாமி ரூமு இல்லை அதுக்கு உண்டான எல்லாமே வச்சுருப்பாங்க. அங்கே அதுக்கு தகுந்த மாதிரி இல்லை. 10க்கு 10 ரூமில் 5 பேர் வாழ்கிற குடும்பம்லாம் இன்றைக்கி நிறைய பேர் இருக்குது. இப்போ அங்கே வந்து என்ன சாஸ்திரம் சம்பிரதாயத்தை கடைபிடிக்க முடியும்? ஒன்றும் முடியாது. நான் என்ன சொல்லுவேன், அதான் சொல்கிறேன், எதையுமே உள்ளன்போட நான் என் கடவுளுக்கு நான் நேர்மையாக இருக்கேன், அவன் எனக்கு உண்டானதை பார்த்தேன். நான் அங்கே கூட நான் இப்போ வராகி சிலையை வச்சு வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கான இந்த மாதவிடாய் இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாமே அவள் தாய், தாய்க்கு தெரியும், எல்லாமே தெரியும். நீங்கள் வராகி
அப்ப அந்த 3 நாட்கள் கூட பெண்களும் வந்து வணங்கலாம், தவறு கிடையாது வாராகி.
இப்போ அதுதான் இப்போ அங்கேயும் பார்த்தாக்க நம்ம எதையுமே சரியாக முடிக்காம போயிட்டுருக்கோம்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் நான் இதுக்கு முடிச்சதுக்கப்புறம் நான் அதுக்கு நான் இதை சொல்கிறேன். இப்போ வராகியை வீட்டில் வச்சு வணங்கலாமா? வீட்டில் வச்சு வணங்கலாம். சிலையாக வச்சு வணங்கலாமா? அது அவங்க அவங்களோட பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும். இன்றைக்கி ஒரு சிலை வாங்கணும்னாலும் குறைஞ்சது ஒரு 2000 ரூபா செலவாகும். ஒரு படம் வாங்கணும்னா 100 ரூபாயோட முடிஞ்சிடும். அவங்கவுங்களோட பொருளாதாரம். நீ எந்த ரூபத்தில் வச்சு வணங்கினாலும் உன்னோட அன்புக்கு தான் அவ அடிமையாவான். அதனால் நீங்கள் எந்த இதில் வச்சு ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு படமே வாங்க முடியாதவன்ட்ட நான் என்ன சொல்லுவேன், விளக்கு ஏற்றிட்டு நீ வராகி நினச்சி உட்காரு, வேலை முடிஞ்சு போச்சு, நீ உனக்கு இப்படி தான் வந்து அவ காட்சி தரணுங்கிறது கிடையவே கிடையாது அப்படிம்பேன். அதனால் வீட்டில் வச்சு வணங்குங்க, எந்த ஒரு குறையும் கிடையாது. உன்னோட வராகிய தொட்டவன் கெட்டதா சரித்திரம் கிடையாது. உங்களுக்கு அதை துன்பம் துயரம் எல்லாமே போகும். அந்த மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்டதாலும் சரி, பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டதாலும் சரி, ஒருத்தரால் முடக்கப்பட்டதாலும் சரி, ஒருத்தங்களை யாராவது அபகரிச்சோ இல்லை சொத்துக்காவோ இல்லை ஒரு கெட்ட பேர், ஒரு அவன் கெட்டதே செஞ்சிருக்க மாட்டான், அவனை சூழ்ச்சியால் சிக்க வச்சுருப்பாங்க, இல்லைன்னா அவனுக்கு அசிங்க அவமானத்தை, இந்த மாதிரியான சிக்கலுக்கு உண்டானவன். நீ வராகியை கும்பிடு, உனக்கு யார் என்ன பண்ணாலும் சரி. இப்போ இப்போ பல பேர் வந்து என்ன இது பண்ணாங்கன்னா, ஒருத்தன் கெடுதல் நினைக்கிறவன் வராகியை தொட மாட்டான். அந்த பாதிக்கப்பட்டவன் வராகியை கும்பிட்றான்னா, இப்போ ஒருத்தன் கத்தி எடுத்துகிட்டு வந்து குத்த வரவன் கூட இவளை வணங்க ஆரம்பிச்சாக்கா ஆட்டோமேட்டிக்காக அவன் வரவன் சரிடா அதை பார்த்து பண்ண, அவன் அந்த பிரச்சனையில ஒதுங்கி போக ஆரம்பிப்பான். எப்படி அந்த பிரச்சனை முடிஞ்சதுன்னே தெரியல. இப்போ நானும் அந்த மாதிரி அதான் நான் சொன்னேன், என் வாழ்க்கை நான் மற்றவனை எதுக்கு போய் என்ன சொல்லலாம், என் வாழ்க்கையில் அவளை என்னையே கத்தி எடுத்து குத்த வந்தவன்லாம் இருக்கான். அவனும் அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து சரணாகதி ஆகிட்டு, சரிப்பா நீ யாரோ நான் யாரோ இல்லை இல்லை நான் உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், இல்லை சரி ஓகே அப்படின்னு போனவன்லாம் இருக்குது. இப்போ நம்ம அடுத்த கதையை நம்ம எதுக்கு பேசணும், நம்ம வாழ்க்கையில் என்ன நடந்தது, இப்போ இதுக்கெல்லாம் யார் வித்துட்டது? இப்போ நான் அவ்வளோ உன்னன்போட தொட்டேன், எனக்கான வாழ்க்கைக்கான வழியை அவ காட்டினா இன்றைக்கி எனக்கான ஒரு உச்சத்தை அவ கொடுத்துருக்கா. இதுக்கு எல்லாமே யார் காரணம்? அப்போ நீங்கள் வராகிய உள்ளன்போட ஒரு கெட்டது நினைக்காம ஒரு நல்ல விஷயத்தோடு நீங்கள் அவளை தொடுங்க. இன்றைக்கி இருக்க உலகத்தில் கெட்டது நினைக்காம வாழ முடியாத ஒரு சூழ்நிலை ஆகி போச்சு. நீங்கள் கரெக்டாக இருங்க. அவளை நான் கும்பிட்றேன், எனக்கான குடும்பத்துக்காகத்தானே இங்கே எல்லாருமே வாழ்கிறாங்க. என்னோடய குடும்ப தேவை இது, எனக்கான தேவையை நீ பூர்த்தி பண்ணி கொடு அம்மா, நான் உனக்கு உண்டானதை நான் இதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு தாய்க்கு உண்டான இதை நீங்கள் பண்ணுங்கள். எந்த வீட்லேயுமே ஒரு அதாவது வந்து வராகி நீங்கள் கும்பிட்டாலும் சரி, எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் சரி, காலையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு விளக்கேற்றாத வீடு சூன்யமாக தான் இருக்கும். நீங்கள் நல்லா பார்க்கலாம். எனக்கு அதெல்லாம் இன்றைக்கி ஒரு பெருமையாக சொன்னோம். அதெல்லாம் நாங்கள் வெள்ளிக்கிழமை நாங்கள் விளக்கேற்றுறோம். அப்போ மற்ற நாள்லாம் காலையில் விளக்கேற்றுற வீடு என்றைக்குமே குறையில்லாமல் நல்லபடியாக தான் இருக்கும், எந்த குறையுமே இருக்காது. காலையில் விளக்கேற்றுங்க, வராகியை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யுங்க, எந்த குறையுமே இல்லை. அந்த வராகியை சிலையை வைக்கக்கூடாது, வராகியை வணங்கக்கூடாது, வராகியை கோயிலில் போயிடலாம், இதெல்லாம் வந்து ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு மூடத்தனமான அது ஒரு பதில். அதை நீங்கள் கேட்காதீங்க. நான் சொல்லி கடைபிடித்து இன்றைக்கி யாரும் கெட்டு போனதாக சரித்திரம் இல்லை. அப்படி ஒருத்தரை கூட கை நீட்டி சொல்ல முடியாது.
நிச்சயமா. அதாவது பெண்கள் 30 நாளுமே வாராகியை வணங்கலாமா?
கண்டிப்பாக வணங்கலாம். அப்போது அதில் என்ன ஒரு தடை வந்து நிற்கிதுன்னா, அந்த பெண்களுக்கு மாதவிடாய்ங்கிற போது இப்போ என்னென்னா அந்த நேரத்தில் ஒரு சில அசௌகரியம், ஒரு சில பிரச்சனைக்கு அவங்களுக்கும் ஒரு சில உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு சில இது இருக்கிறனால தான் நம்ம அந்த ஒரு விஷயத்தை செய்ய வேண்டாங்கிறதோ, இல்லை அவங்க வெளியில் போக வேண்டாம், அதுக்காகத்தான் அந்த சாஸ்திரத்தை முறை. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு மாதவிடாய் டயத்தில் ஒரு உச்சக்கால வேளையில் ஒரு இடத்த முச்சந்தியோ இல்லை மற்ற விஷயத்தை நம்ம கடக்கும் போது அவங்களுக்கு ஒரு துராத்மாக்களோ மற்ற விஷயங்களோ அவங்கக்கிட்ட அன்றதுக்கு உண்டான ஒரு சில விஷயம் இருக்குது. இன்றைக்கி இருக்க மாடர்ன் உலகில் அது முடியாது. இன்றைக்கி நம்ம எங்கேனாலும் நம்ம போய் அதுக்காக வகுக்கப்பட்டதான். இதை அப்படியே வந்து எல்லோரும் கடைபிடிக்க வேண்டியதாக சூழ்நிலையை போச்சு. அதனால் மாதவிடாங்கிற அவளே ஒரு தாய் தான். அப்போ நீ தாய்க்கு தெரியாதா எப்படி இருக்கும் என்னங்கிறது, நம்ம உன் மனது தூய்மையாக இருந்தால் நீ எந்த சூழ்நிலையும் நீ வணங்கலாம். அதுக்காண்டி வந்து நான் தப்பு பண்ணிட்டு வணங்குறேங்கிறத அவகிட்ட அது நடக்காது, நடந்தால் நம்மளே அழிச்சிருவேன். வராகியை வணங்கக்கூடாதவங்க யாருன்னு பார்த்தாக்கா, இந்த தகாத உறவில் இருக்கிறவங்க, அப்புறம் அந்த ஒரு சில வேண்டாத வேலைகளை செய்கிறவங்க, நீங்கள் வராகியை தொடாதீங்க, தொட்டால் அழிவு நிச்சயம். இப்போ என்ன சொல்லுவாங்க, இப்போ பார்த்தா நான் வராகியை கும்பிட்டாங்க, எனக்கு ஒரே பிரச்சனைங்க, இல்லை வராகினால எனக்கு இவ்வளோ நான் தொட ஆரம்பித்தேன், கும்பிட ஆரம்பித்தேன், பார்த்தீங்களா இவ்வளோ பிரச்சனைங்க. அப்புறம் என்னன்னு பார்த்தாங்க, ஆதிமூலம்னு பார்த்தாக்கா இவனுக்கு ஒரு பொண்டாட்டி இல்லை, 7 பொண்டாட்டி வச்சுருப்பான். இங்கே வராகியை கும்பிட்டதுனால எனக்கு பிரச்சனை. நீ வராகியை கும்பிட ஆரம்பிச்சின்னா என்ன ஆகும்? அவன் நேர்மைக்கானவன், நீதிக்கானவன் என்ன பண்ணுவான்? உனக்கு தண்டனை கொடுப்பான். உன் குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்றதுக்கு என்ன உண்டானதோ அதுக்குண்டான இதை இது பண்ணுவான். இப்போ அவங்க தான் நான் நேர்மையாக இருக்க முடியும்னா வராயத்தோட உனக்கு வெற்றி நிச்சயம், உன் வாழ்க்கையில் தோல்விக்கே இடமில்லை.
அடுத்து வந்து வராகிக்கு வந்து விளக்கு போடுறத பத்தி நிறைய பேர் நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. நிறைய காணொளிகளை கூட பார்க்கறத கூடிய மாதிரி இருக்கும். குறிப்பா வந்து பூசணிக்காயில வந்து விளக்கு போடுங்க, தேங்காயில விளக்கு போடுங்க, எலுமிச்சம்பழத்துல விளக்கு போடுங்க, இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. இதெல்லாம் இந்த மாதிரியான விளக்கு போடுறதால வந்து 100% வந்து நல்ல விஷயங்கள் நடக்குமா? அதாவது வராகி தாய்க்கு இந்த விளக்கு சரியானது தானா?
இல்லை, இன்றைக்கி அது ஒரு பெரிய கேள்வி. இன்றைக்கி பல பேர் வந்து அதுக்குண்டான பரிகாரம் எல்லாமே சொல்லிகிட்ருக்காங்க. இன்றைக்கி என்ன ஒரு இப்போது எல்லாரும் பேசும்படு பொருள் என்ன இருக்குன்னா, இப்போ நான் வாய் வழியாக சாப்பிட்றேங்க ஒருத்தன் சொல்கிறான்னா, இல்லை நான் மூக்கு வழியாக சாப்பிட்டேன்னு சொன்னான்னா, ஐயோ இதை உலகம் வந்து ஒரு 10 கோடி பேர் வந்து பார்க்குறான். என்னடா இவன் புதுமையாக பேசுகிறானே, பெரிய இதாக இருப்பானோன்ட்டு. இப்போ இன்றைக்கி அப்படி தான் ஒரு சில விஷயத்தை வந்து இதை நீ பண்ணு உனக்கு இதாயிரும், அதை பண்ணு இதாயிரும். இங்கே அதெல்லாம் ஒரு வெங்காயம் கிடையாது. முதல்ல இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு வருவோம். எலுமிச்சங்காயில் விளக்கு போடலாமா? இப்போ இதெல்லாம் வந்து நம்ம தெய்வீகம் சம்மந்தப்பட்டது. நம்ம மற்ற எல்லா கருத்தையும் நம்ம ஒரு இதாக இது பண்ண வேண்டாம். இப்போ எலுமிச்சங்காயில் விளக்கு போடுறதா இருந்தாலும் சரி, தேங்காயில் விளக்கு போடுறதா இருந்தாலும் சரி, பூசணிக்காயில் விளக்கு போடுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் உள்ளன்போடு நீங்கள் விளக்கு போடுறீங்க. அப்போ ஒரு விளக்கேற்றி உங்களுக்கான வேண்டுதலுக்காக நீங்கள் அதை நீங்கள் செய்கிறீங்க. இப்போது ஒரு விஷயத்தை மக்கள் வந்து அதை வராகி கும்பிட்றவங்களாலும் சரி, மற்ற சாமியை கும்பிட்றவங்களாலும் சரி, முதல்ல நம்ம ஒரு விஷயம் பண்ணணும். நம்ம ஒரு விஷயத்தை நம்ம போய் ஒரு ஒரு எதுக்காக நீ போவ? இப்போ யாருமே நம்ம தேவையில்லாமல் ஒரு தெய்வத்தை இங்கே யாருமே கும்பிட்றது கிடையாது. எனக்கு இதை செஞ்சு கொடு அப்படின்னு தான் போய் நிற்கிறாங்க எல்லாருமே. அது தப்பு இல்லை. அதை நம்ம என்ன வயிற்று வலி உள்ளவன் தானே மாத்திரை தேடி போட முடியும். இப்போது நீங்கள் போய் உங்களுக்கான தேவைக்காக போகிறீங்க. இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, நான் ஒருத்தன்ட்ட நீ வராகி கும்பிடப்பா அப்படின்னு நான் சொன்னேன். அடுத்த 3வது நாள் கூப்பிட்றான், ஐயோ எனக்கு அவ எல்லாரும் சேர்ந்து அடிச்சு என்னைய துரத்திட்டாங்க, நான் நடுத்தருவில் நிற்கிறேன்னா. அதுக்கு என்னென்னா, அவன் தப்பு பண்ணால் அவனுக்கு உண்டான தண்டனை அவன் கும்பிட ஆரம்பிச்சோன்னு கிடச்சிது. அதுக்கப்புறம் அந்த எல்லாரும் சேர்ந்து அடித்து துரத்தணும்னு அவன் எங்கே போய் நிற்கிறான்? தெருவில் நிற்கிறான். அங்கே யார் வந்து நிற்கிறான்? அவன் மனைவியும் அவன் குழந்தைகளும் தான் அவனுக்கு அடைக்கலமாக இருக்கான். இப்போ இன்றைக்கி பொண்டாட்டி பிள்ளைகளோட சேர்ந்து நல்லா வர்றான், உனக்கான வாழ்க்கைக்கு உண்டான வழியை காட்டுறான். இப்போ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி எல்லோரும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ ஒரு எலுமிச்சங்காயெல்லாம் வீட்டில் விளக்கேற்றுறதா இருந்தாலும் சரி, இல்லை கோயிலில், இப்போ இன்றைக்கி கோயிலில் தான் நம்ம எலுமிச்சங்காயில் போய் விளக்கேற்றுறோம், தேங்காயில் விளக்கேற்றுறோம், பூசணிக்காயில் விளக்கேற்றுறோம். இப்போ எதுக்காக இதை சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தாக்கா, இப்போ தேங்காயும் சரி, ஒரு எலுமிச்சங்காயும் பூசணியும் நேர்மறை சக்தி. இப்போ இதில் விளக்கேற்றினா நம்மளோட வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும், நமக்கு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உண்டான இருக்கும், நம்மளோட பொருளாதாரம் நல்லாயிருக்கும், நமக்கு வேலை கிடைக்கும். இல்லைன்னா நம்ம வீட்டில் ஒரு நல்ல நிகழ்வுகள் நடக்கும், கல்யாணம் நடக்கும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிள்ளை பேர் கிடக்கும் அப்படின்ட்டு. இந்த மாதிரியான வேண்டுதல் செஞ்சு இந்த மாதிரியாக போய் நீங்கள் செஞ்சவங்களோட வாழ்க்கையெல்லாம் திரும்பி பார்த்தீங்கன்னா, நம்ம அப்படியே இருக்குமா இல்லை அதுக்கு அடுத்தபடியாக போயிட்டோம்னா அது கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா அதுக்கான நான் விஷயத்த சொல்கிறேன். நீ விளக்கேற்றுறதுங்கிறது இப்போ எலுமிச்சங்காயோ தேங்காயோ பூசணியோ இதெல்லாம் நேர்மறை சக்திங்க. நீ நேர்மறை சக்தியை போய் இப்போ அந்த மாந்திரியத்திலும் சரி மற்ற ஆன்மீகத்திலும் சரி மெயினான இப்போ உங்களுக்கு வீட்டில் சுற்றி போடணும்னா என்ன பண்ணுவாங்க? பூசணியை சுற்றி போடுவாங்க, எலுமிச்சங்காயை சுற்றி போடுவாங்க. சரியா? ஏன் அப்படின்னாக்கா உங்கள்கிட்ட இருக்க கெட்ட சக்தியை எடுக்கிறதுக்கு. வீட்டு வாசலில் அந்த முதல்ல புது வீடு பால் காய்ச்சினாக்கா என்ன பண்ணுவாங்கன்னா பூசணிக்காயை வெளியில் கட்டுவாங்க. இதெல்லாம் எதுக்கு? நம்ம வீட்டில் ஏதோ கெட்ட சக்தி நுழைஞ்சிடக்கூடாது, இல்லைன்னா கெட்டது நம்ம வீட்டை அண்டிடக்கூடாது, நமக்கு கெட்டது ஏதோ நடந்துடக்கூடாதுன்னு பாதுகாப்பு பண்ண. இந்த நேர்மறை சக்தி உள்ள ஒரு விஷயத்தை நீ அதில் விளக்கேற்றி நெய்யை ஊற்றுறேன் அதை ஊற்றுறேன் இதை ஊற்றுறேன்னு விளக்கேற்றி நீ விளக்கேற்றுறதுனால இது இப்போ அது ஒரு வியாபாரமாக பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சூனியத்துக்கு நம்மளே வந்து ஒரு செய்வினை பண்ணி நம்மளோட வாழ்க்கையை அழிச்சிக்கிறதுக்கு உண்டான இது வழிமுறை. அதாவது உங்களோட வாழ்க்கையை நீங்கள் சூனியம் பண்ணுறது. எந்த தெய்வம் வந்து பூசணியில் விளக்கேற்றுன்னு சொல்ல, எந்த தெய்வம் வந்து எலுமிச்சங்காயில் விளக்கேற்றுன்னு சொல்ல, எந்த தெய்வமும் வந்து தேங்காயில் விளக்கேற்றுன்னு சொல்ல. இப்போ அதுக்கு ஒரு சில விளக்கங்கள்லாம் சொல்லுவாங்க. சொன்னாங்கன்னா அதுக்கும் நான் விளக்கம் சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். நான் என்னங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போது ஒரு விஷயத்த ஒருத்தன் தவறாக பண்ணுறான்னா அதையே நம்ம வழி நடத்திட்டே போயிட்டு இருந்தாக்கா என்ன ஆகும்? அவனோட ஒருத்தன் பிரச்சனை இருக்கும்போது அந்த பிரச்சனைக்கு இன்னொருத்தரை தேடி போகிற சொல்யூஷன் தேடி போகிற சூழ்நிலையாகும். அவனே ஏற்கனவே பிரச்சனை இருக்கான், அவன் வாழ்க்கையை ஏன் சூனியம் பண்ணணும்? ஒன்றும் தெரிஞ்சால் தெரிஞ்சதை சொல்லணும், இல்லை தெரியாததை நம்ம சொல்லக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் நீங்கள் விளக்கு ஏற்ற வேண்டாம்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அது வந்து உங்களோட வாழ்க்கையை கண்டிப்பாக சூனியமாக்கும், உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகாது. ஒரு அகல் விளக்கு மண் விளக்கில் விளக்கேற்றுங்க. இல்லையா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கோயிலில் இப்போ தான் இப்போ தீபமே ஏற்றக்கூடாதுன்னு தான் இன்றைக்கி நமக்கு அப்படியான எல்லாரும் அப்படி தானே வழி நடத்திட்டு போயிட்டுருக்காங்க. அதை ஒரு சிலர் நம்ம குறை சொல்கிற மாதிரி இருக்கும். உள்ள கருவறையில் தீபம் ஏற்றுறதுக்கு அவங்க கருவறையில் தீபம் தானே இது பண்ணுறாங்க. அதுக்கு வந்து எண்ணெய் வாங்கி கொடுங்க. அந்த தீபத்துக்கும் சுத்தமான தேங்காய் எண்ணெய் வாங்கி கொடுத்து அதில் ஊற்ற சொல்லி உங்கள் கண் முன்னாடியே பார்த்தா அவங்கள ஊற்ற சொல்லி நீங்கள் அதில் விளக்கு எரியட்டும். நீங்கள் அது போக முடிஞ்சால் நீங்கள் எங்கே வராய்க்காக இருந்தாலும் சரி மற்ற தெய்வத்துக்கு இருந்தாலும் சரி அகல் விளக்கில் மண் விளக்கில் நீங்கள் விளக்கேற்றுங்க. அதுதான் ஒரு சிறப்பான பலனை தரும். அதை தவிர்த்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல, அதாவது நேர்மறை சக்தி உள்ள விஷயத்தை இப்போ உங்களை நான் தீ வச்சு எரிச்சா உங்களுக்கு எப்படி சுடும்? அப்போ ஒரு நல்ல விஷயத்தை ஒரு நேர்மறையான நீங்கள் இதுக்கான தாத்பரியம் என்னென்னு இங்கே பல பேருக்கு புரிய மாட்டேங்குது. உன்னோட பல விஷயங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே பல விஷயங்கள் இன்றைக்கி முருங்கை மரம் வீட்டு வாசலில் இருந்தால் என்ன பலன் தெரியும்னு பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இன்றைக்கி மருதாணி செடி வாசலில் இருந்தால் என்ன பலன் தெரியுது பல பேருக்கு தெரியுமா? ஏன் இதெல்லாம் முன்னாடி பாட்டணும் முப்பாட்டணும் தாத்தா மார்கள் ஏன் வச்சான்? நம்ம குடும்பத்தையும் நம்மளை சார்ந்து வாரவங்க வாழையடி வாழையாக நல்லா வாழணுங்க இருக்க.
மருதாணி செடி கூட நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். முருங்கை மரம் பெரியவங்க சொல்லுவாங்க, அதாவது நிறைய பேர் பேச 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 முருங்கை நிறைய காய்க்கும்னு சொல்லுவாங்க. அது வரைக்கும் தான் தெரியுமே தவிர அதோட தாற்பயம் என்னங்க?
இப்போ வந்து நம்ம குழந்தை பேர் இல்லைங்கிறது தான் இன்றைக்கி இருக்க ட்ரெண்டு. குழந்தை பேரே இல்லை, பல பேர் வந்து அந்த ஐவிஎஃப் தேடி நம்ம ஓடிட்டுருக்கோம். இன்றைக்கி அது ஒரு ஃபேஷனாக போச்சு. இன்றைக்கி அப்படி தான் குழந்தை பேருங்கிற ஒரு விஷயமே போச்சு.
என்னன்னு பார்த்தாக்கா, இதுக்கு முன்னாடி நம்ம தாத்தா பாட்டி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 குழந்தை 12 குழந்தைன்னு சொல்லுவானுங்க. ஏன்டா இன்றைக்கி ஒரு குழந்தைக்கே வழி இல்லை, அப்போ எப்படா 10 குழந்தை பண்ணணும்? ஒரு சின்ன தாத்பரியம். நம்ம தாத்தாவோ பாட்டியோ இவங்க இருந்த வீட்டுனா நீங்கள் இந்த பழைய காலத்து கிராமத்தில் போனீங்கன்னாக்கா கண்டிப்பாக அவங்க வீட்டில் வாசல்லையோ இல்லை ஒதுக்குப்புறமாவோ கண்டிப்பாக அங்கே முருங்கை மரம் இருக்கும். முருங்கை மரம் இருக்குது. இது என்னடா அப்படின்னா நீங்கள் கூட்டி கழிச்சு உள்ளே வந்தாக்கா அதோட தாத்பரியம் என்னங்கிறது புரியும். முருங்கை மரம் இருக்கிற வீட்டில் குழந்தை பாக்கியம் இல்லைங்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அந்த குடும்பம் கண்டிப்பாக அந்த அதுக்கும் அந்த முருங்கைக்கும் இன்னும் நிறைய இந்த மருத்துவ குணம் இந்த இதெல்லாம் இந்த தாம்பத்தியத்துக்கு நிறைய இன்னும் உள்ளே வரலாம். நம்ம அதை நம்மளோட இதுலேருந்து அது வேற பொறுமை. முருங்கை மரம் இருக்கிற வீட்டில், அதாவது இப்போ இன்றைக்கி இருக்க இதில் கண்டிப்பாக முடியாது. நம்ம வளர்க்க முடிகிறவங்க வாசலில் நீங்கள் முருங்கை மரம் கண்டிப்பாக வைக்கலாம். முருங்கை மரம் தழைத்துவங்கிற மாதிரி அதை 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 இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த அளவுக்கு நம்மளோட வம்சமும் விருட்சமாகும். அவங்க முன்னாடி அவங்க வச்சாங்க, அந்த அந்த அளவுக்கு அவங்களோட குடும்பம் வளர்ச்சி வாழையடி வாழையாக வளர்ந்து வந்து நின்னது. இன்றைக்கி அது முடிகிற கண்டிஷனில் இருக்குது. எல்லாத்தையுமே நம்ம தான் அதான் சொல்லலாம், முருங்கை மரமாக இருந்தாலும் சரி, மருதாணி இதாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே நம்ம நவநாகரிக உலகத்தில் அதெல்லாம் நமக்கு தேவையில்லைன்னு அழிச்சோம். நம்ம இன்றைக்கி வாழ்க்கையை அழிச்சிட்டு ஒரு கேள்விக்குறியாக வந்து நிற்கிறோம்.
வாராகி தெய்வத்தை வணங்குறதுக்கான திதிகள் நேரங்கள்லாம் சொல்றாங்க. பஞ்சமி திதியில வணங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல இரவு நேர தெய்வம் தான் அவங்கன்னு சொல்றாங்க. வாராகிய காலையில வழிபடக்கூடாதா? இரவுல தான் வழிபடணுமா? பஞ்சமி நாட்கள்ல வந்து வழிபட்டா ரொம்பவே வந்து நமக்கு இன்னும் வந்து வாராகி பக்கத்திலேயே வந்துருவாங்களா அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? என்ன காரணம்?
பார்த்தீங்கன்னா இரவில் தான் அவன் இரை தேடுவான். இரவில் தான் இரை தேடுறது அவங்களோட இது. அதுக்காண்டி தான் வந்து இவங்க என்ன பண்ணாங்க, அதான் நம்ம ஒரு சில விஷயத்தை போகிற போக்கில் நம்ம சொல்லிட்டு போகிறது. இப்போ ஒரு கோயிலில் போய் ஒருத்தன் என்ன பண்ணுவான், சாமி கும்பிட்டு போகும்போது போகிற போக்கில் ஒரு கல்லை தூக்கி வச்சுட்டு போவான், நான் வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வரிசையாக அங்கே கல்லு தான் அடுக்கி வச்சுருப்பாங்க. ஒருத்தன் என்ன விஷயத்தை செஞ்சுட்டு போகிறான்னா அது ஏன் எதுக்குங்கிறதெல்லாம் பார்க்கறது கிடையாது. எந்த தெய்வம் அதை பாட்டுக்கு அது தூங்கட்டும், அதை பாட்டுக்கு விட்டுருங்க. நைட்டு 8 மணிக்கு 11 மணிக்கு உட்காந்து தான் ஒரு தெய்வத்தை இது பண்ணணுங்கிறதெல்லாம் விஷயமே கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம உங்களோட காரியம் சித்தியாகணும், நான் எண்ணிய காரியம் எண்ணியபடி நடக்கணும் அப்படின்னாக்கா அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தமே இங்கே பல பேர் பார்க்கறது கிடையாது. பிரம்ம முகூர்த்தத்தை அதாவது நீங்கள் சாமி கும்பிட்றீங்க, சாமி கும்பிடல, ஒரு 10 நாள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சிட்டு நீங்கள் உங்கள் வேலையை தொடர்ந்து கன்டினியூ பண்ண ஆரம்பிங்க. முதல்ல 2 நாள் கஷ்டமாக தான் இருக்கும். 3ஆவது நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு இந்த பெரிய தொழிலதிபர்லாம் எப்படின்னு பார்த்தாங்க, அவன் 10 மணி வரைக்கும் தூங்குறது கிடையாது. அவன் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு அவனோட வேலையில் அவன் பாட்டுக்கு செய்ய ஆரம்பிச்சிடுவான். ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு எந்த ஒருத்த மனிதனும் தன்னோட வேலையை செய்ய ஆரம்பிக்கிறானோ அவனோட வேலை தோற்று போனதா சரித்திரம் கிடையாது.
அப்ப வாராகிய வந்து பிரம்ம முகூர்த்தத்துல வணங்கணும்.
ஏன்னா கும்பிடுங்க. ஏன் பிரம்ம முகூர்த்தங்கிறது ஒரு எண்ணமும் தெளிவும் நம்மளோட சிந்தனையை வந்து தெளிவாக்கும். அதுக்கு நிறைய எண்ணம் தாத்பரியதெல்லாம் இருக்குது. நம்மளோட எண்ணமும் செயலும் தெளிவாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற முடிவும் சரி, பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு முடிவு எடுங்க, தெளிவாக இருக்கும். நீங்கள் ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் அதுதான் அந்த நேரத்தில் போய் நீங்கள் தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. காலையில் அதிகாலையில் அந்த பல கோயிலில் அந்த நீர்மலை இன்னைக்கு அதையெல்லாம் மாற்றிட்டாங்க. நம்ம அந்த காலையில் கோயில் திறக்கிறது 7 மணி பண்ணிட்டாங்க. காலைல 5 மணிக்கெலாம் 4:30 மணிக்கெலாம் சில கோயிலில் இது அந்த நேரத்தில் நீங்கள் போய் சாமி அந்த நீர்மல்ய தரிசனம்லாம் இருக்குல்லையா, முடிச்சுட்டு வந்து நீங்கள் வேலையை பாருங்க. ஒரு அபரிதமான ஒரு சக்தி கிடக்கும். நம்ம ஒரு புத்துணர்ச்சி இருக்கும், உடம்புக்குள்ளே ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். நம்ம அடுத்த வேலையை நம்ம செய்யும் போது நம்ம திருப்தியாக, இப்போ நமக்கு ஒரு மனுஷன் ஒரு சிலிண்டர் தூக்குறதுக்கும் 100 சிலிண்டர் தூக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கலாம். அப்போ அந்த அபரிதமான சக்தி எங்கே இருக்குது? நமக்கு ஒரு கூட ஒரு சக்தி இருக்குது, ஒரு எனர்ஜி இருக்குது. அப்படிங்கும் போது நமக்கு அதை மேற்கொண்டு நம்ம கொண்டு போகிறதுக்கு இருக்கும். அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் எவன் ஒருவன் தன்னோட காரியம் நடக்கணும், தனக்கு எண்ணிய காரியம் நிறைவேறணும் அப்படின்னாக்கா பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு விளக்கு போட்டு நீ சாமி கும்பிட்டு உன்னோட கடமையை நீ செய்ய ஆரம்பிச்சுன்னா நீ தோக்கவே மாட்டான். நான் பல பேருக்கு நான் சொல்கிற விஷயம் என்னோட, முதல்ல நீ என்கிட்ட வந்தாக்கா 11 நாள் கம்பல்சரி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட கண்டிஷன். அதுக்கப்புறம் நான் என்ன சொல்கிற ஒரு விஷயம், காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கணும், பிரம்ம முகூர்த்தத்துலேருந்து விளக்கு போடணும். அதுலேயும் ஆட்டோமேட்டிக்காக அப்போ அவங்க முதல்ல அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாமே தெளிவாக ஆரம்பிச்சிடும். நம்மளை சுற்றி நடக்கிற காரியங்களும் தெளிவாக நல்லதே நடக்க ஆரம்பிச்சிடும். அதான் உண்மை. பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்ச எவனும் தோத்தே போக மாட்டான். பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு போடுங்க, உங்களுக்கான சிறப்பான எதிர்காலம் இருக்கும்.
மனசுக்குள்ள எல்லாமே வந்து நமக்கு நெருக்கமா இருந்தா, சரியானபடியா இருந்தா வாராகி நம்ம தேடி வருவா அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தீங்க. என்னென்னலாம் செய்யணும், எது எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற பல கேள்விகளுக்கான விளக்கம் வந்து இந்த காணொலியில் அமைஞ்சிருக்கு. இது எங்களோட நேயர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். உங்களுடைய நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றி.
நன்றி.
Hola! Vacation to Dubai starts from rupees 29,999 only. GT Holidays.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.